ஓம் கம் கணபதியே நமக. ஓம் ஸ்ரீ ஜடாமுனீஸ்வர சுவாமியே நமக. ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பனே நமக. அனைவருக்கும் அன்பு வணக்கம். JUG Creations videos பார்க்க உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றேன். இப்பத்தான் நீங்கள் முதல் முறையாக என்னுடைய JUG Creations videos பார்க்கிறீர்கள் என்றால் நீங்கள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்போதுதான் என் வீடியோக்கள் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகே, வாங்க வீடியோவுக்குள் போகலாம். பா பா எனக்கு இந்த ட்ரெஸ் எப்படிப்பா இருக்கு கேட்டாள் மகள் பவித்ரா. உனக்கென்னம்மா குறை? இந்த ட்ரெஸ்ல நீ ஜம்முன்னு ராணி மாதிரி இருக்கேம்மா என்றார் அப்பா ஆறுமுகம். பெரிய அளவில் departmental store, coffee shop, juice கடை என்று சொந்தமாக வைத்து இருக்கிறார் ஆறுமுகம். கடைகளில் தரமான பொருட்களை நியாயமான விலையில்தான் ஆறுமுகம் விற்கிறார். கடையில் வேலை செய்யும் ஆட்களும் வாடிக்கையாளர்களை இன்முகத்துடன் வரவேற்று அவர்களுக்கு தேவையான பொருட்களை கொடுப்பார்கள். ஆறுமுகம் ஆனந்தி தம்பதிகளின் இரண்டாவது மகள்தான் பவித்ரா. மூத்தவன் பாலா ஒன்பதாம் வகுப்பு படிக்கிறான். பவித்ரா பிறந்த பிறகுதான் ஆறுமுகத்திற்கு வியாபாரம் சூடுபிடித்தது. வருமானம் படிப்படியாக அதிகரித்தது. முதலில் ஜூஸ் கடை மட்டும்தான் ஆறுமுகம் வைத்து இருந்தார். பிறகு வருமானம் அதிகரிக்கவே காஃபி ஷாப், அடுத்து டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் ஆரம்பித்து விட்டார் ஆறுமுகம். எனவே ஆறுமுகம் பவித்ராவை யாரும் ஒரு வார்த்தை கோபமாக பேச விடமாட்டார். ஆறுமுகம் எங்கு சென்றாலும் பவிக்கு மட்டும் புது புது டிசைன்களில் மாடர்ன் ட்ரெஸ் வாங்கி வருவார். அவற்றில் ஒன்றைத்தான் இப்போது தான் போட்டுக்கொண்டு தன் அப்பாவிடம் காண்பித்து, எப்படிப்பா இருக்கு என்று கேட்டாள் பவித்ரா. ஆரம்பிச்சிட்டீங்களா நீங்க ரெண்டு பேரும்? போதும் போதும், அப்பா பொண்ணு நீங்க ரெண்டு பேரும் பேச ஆரம்பிச்சா முடிய ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆகும். ஏய் பவி, எதுக்கு நீ இப்போ புது ட்ரெஸ் போட்டுட்டு இருக்க? ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி யூனிஃபார்ம் ட்ரெஸ் போடு, ஸ்கூலுக்கு கிளம்பு பவி, டைம் ஆச்சு பார், கார் வந்துடும் என்றான் அண்ணன் பாலா. பா பாருங்கப்பா பாலாவை என்று சினுங்கினாள் பவித்ரா. ஏய் ஏண்டா பாலா குழந்தையை திட்டுற? இதோ அவ இப்ப ரெடி ஆயிடுவா, நீ போய் ரெடி ஆகிட்டு வாம்மா செல்லம் என்றார் ஆறுமுகம். நீங்க இப்படி செல்லம் கொடுத்துதான் அவ யாரையும் மதிக்கிறது இல்லைங்க. அவ தவறு செய்தா அப்பப்ப அவளை கண்டிக்கணுங்க, அதுதான் நல்லதுங்க என்றாள் ஆறுமுகத்தின் மனைவி ஆனந்தி. இருக்கட்டும் ஆனந்தி, சின்ன பெண் தானே பவி, போக போக எல்லாம் சரியாயிடும்மா என்றார் ஆறுமுகம். என்னமோ போங்க, நான் சொல்றதை எங்க நீங்க கேக்குறீங்க என்றாள் ஆனந்தி. சரி சரி விடுமா ஆனந்தி, பவி வர்றா, ஸ்கூல் கிளம்பட்டும் அவ என்றார் ஆறுமுகம். பைமா பைப்பா என்று பாலா பவி இருவரும் காரில் புறப்பட்டு சென்றனர். மாலை பாலா பவி இருவரும் வீடு திரும்பினர். பக்கத்து வீட்டு பானு எப்பவும் சுடிதார் தான் போடுவாள். அவள் அப்பா பரமு ஒரு கம்பெனியில் கிளார்க் வேலை செய்கிறார். மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். பானுவின் அம்மாவும் ஹவுஸ் ஒய்ஃப் தான். எனவே பானு நாலு சுடிதார்கள் வைத்துக்கொண்டு மாற்றி மாற்றி போட்டுக்கொள்வாள். இதை பார்த்த பவி, இந்த பானு எப்ப பார்த்தாலும் சுடிதார் தான், வேற எதுவும் என்னை மாதிரி மாடர்னா ட்ரெஸ் போடுறதே இல்லை என்று தன் தோழி அபியிடம் சொன்னாள். இதை கேட்ட பவியின் அம்மா ஆனந்தி, ஏய் பவி, நீ மற்றவங்களை மட்டம் தட்டி பேசுறதை முதல்ல நிறுத்து என்று சத்தம் போட்டாள். இன்று தேசிய ஆடை தினம். நம் மானத்தை காக்கும் ஆடை, அழகை காட்டும் ஆடை, ஏழ்மையை காட்டும் ஆடை, மதத்தை காட்டும் ஆடை, பல வண்ணங்களில் வரும் ஆடை, நாட்டின் பாரம்பரியத்தையும் காட்டும் ஆடை என்றாள் அம்மா ஆனந்தி. சூப்பர்மா, விட்டா நீங்க குட்டி லெக்சரே செய்வீங்க போல இருக்கே என்றான் மகன் பாலா. பின்னே என் ஆனந்தியை யாருன்னு நினைச்சே பாலா என்று சொல்லிக்கொண்டே வந்தார் ஆறுமுகம். சரி, எதுக்கு இப்போ இந்த டிஸ்கஷன் கேட்டார் ஆறுமுகம். எல்லாம் உங்கள் அருமை மகள் பவி பக்கத்து வீட்டு பானுவை மட்டம் தட்டி பேசினாப்பா அதான் அம்மா அவளுக்கு எடுத்து சொல்றாங்கப்பா என்றான் பாலா. என்னம்மா பவி, எதுக்கு நீ இப்ப பானுவை பற்றி பேசுறே? பாவம் நல்ல பொண்ணுமா பாலு பானு, இனிமே அப்படியெல்லாம் பேசாதேம்மா பவி, ஓகேவா என்றாள் ஆறுமுகம். ஓகேப்பா என்றாள் பவி. ஏய் பவி, இப்ப நமக்கு ஸ்கூல்ல எதுக்கு யூனிஃபார்ம் ட்ரெஸ் வச்சிருக்காங்க சொல்லு பார்ப்போம் கேட்டான் பாலா. அதெல்லாம் எனக்கு தெரியாது என்றாள் பவி. நீயே சொல்லு பாலா என்றார் ஆறுமுகம். பள்ளியில் படிக்க வரும் மாணவர்களுக்கிடையே உயர்ந்தவர் தாழ்ந்தவர் ஏழை பணக்காரர் என்ற வித்தியாசம் வரக்கூடாது என்றுதான் அனைவரும் யூனிஃபார்ம் ட்ரெஸ் போட்டுத்தான் ஸ்கூல் வரணும் என்று சொல்றாங்க. தெரிஞ்சுக்கோ பவி, நாமும் நம்மிடம் பணம் இருந்தால் நாலு பேருக்கு கொடுத்து உதவணுமே தவிர இப்படியெல்லாம் பேசக்கூடாது, புரியுதா பவி கேட்டான் பாலா. பா என்னப்பா இந்த பாலா இப்படி பேசுறான் கேட்டாள் பவி. ஏன் பாலா சொல்றதுல என்ன தப்பு? அவன் எல்லாம் சரியாத்தான் சொல்றான் பவி என்றாள் ஆனந்தி. ஆமாம்மா பவி, பாலா கரெக்டா தானேம்மா சொல்றான். நாம இல்லாதவங்களுக்கு கொடுத்து உதவணும்மா பவி, சரியாம்மா கேட்டாள் ஆறுமுகம். ஓகேப்பா, இனி இப்படி நான் பேச மாட்டேன்ப்பா, நானும் மற்றவங்களுக்கு ஹெல்ப் செய்கிறேன்ப்பா என்றாள் பவி. வெரி குட் என்றனர் பாலா ஆனந்தி இருவரும். என் செல்லம் சொன்னா புரிஞ்சுப்பா, என்ன பவி என்றார் ஆறுமுகம். இது போன்ற வீடியோக்கள் காண சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து கண்டுகளியுங்கள். நன்றி, வணக்கம்.